கர்த்தர் ஆபிரகாமின் 75 வயதில் வாக்குத்தத்தம் செய்தார். சுமார் 24 வருடங்கள் அவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்புவதற்கு எந்த ஒரு சூழ்நிலைகளும் காணப்படவில்லை. ஆபிரகாம் எது நடந்தாலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று தேவனை முழு நிச்சயமாய் நம்பினார்.
இன்றைய அனுதின தியானம்.
அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன்தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்மெல்லாருக்கும் தகப்பனானான். ரோமர் 4:17. ஆபிரகாமுக்கு 100 வயதாகிய போது அவருடைய சரீர வலிமை செத்துப்போனதாய் இருந்தது. சாராளுடைய கர்ப்பமும் செத்துப்போனதாகவே இருந்தது. இனி குழந்தை பிறக்கும் எந்த சாத்தியமும் இல்லை என்ற அந்த நிலையிலே தேவன் ஆபிரகாமை நோக்கி, அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக உன்னை நான் ஏற்படுத்தினேன் என்று வாக்கு கொடுத்தார். அதையே உடன்படிக்கையாகவும் உறுதிப்படுத்தினார். நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால், நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். இனி உன் பேர் ஆபிராம் எண்ணப்படாமல், நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எண்ணப்படும். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாயிருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நீ பரதேசியாய் தங்கி வருகிற கானான் தேசம் முழுவதையும் உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாக கொடுத்து நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன் என்றார். ஆதியாகமம் 17:4-8. ஆபிரகாமும் சாராளும் இதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தார்கள். அதற்கு காரணம், அவர்கள் வாக்குத்தத்தம் செய்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் ஒரு காரியத்தை சொன்னால் அதை மாற்றமாட்டார், அது நிச்சயமாய் நிறைவேறும் என்று நம்பினார்கள். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ரோமர் 4:20-21. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றெண்ணி கற்பந்தரிக்க பெலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். எபிரேயர் 11:11. கர்த்தர் ஆபிரகாமின் 75 வயதில் வாக்குத்தத்தம் செய்தார். சுமார் 24 வருடங்கள் அவருடைய வாழ்க்கையில் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்று நம்புவதற்கு எந்த ஒரு சூழ்நிலைகளும் காணப்படவில்லை. ஆபிரகாம் எது நடந்தாலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று தேவனை முழு நிச்சயமாய் நம்பினார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் இப்பொழுது கடந்து போகும் சூழ்நிலைகளை கண்டு பயப்படக்கூடாது. நம்முடைய சூழ்நிலைகள் மாறுவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்று காணப்படும் போது நாம் தேவன் பேரில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை தேவனுடைய வார்த்தையிலும் தேவன் நமக்கு செய்த வாக்குத்தத்தத்திலும் இருக்க வேண்டும். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. எபிரேயர் 10:23.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.